உலகத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தையிட்டி விகாரை கட்டடம் சட்டவிரோதமானது, நீங்கள் அடையாளப்படுத்துங்கள். பலாலி போலீஸ் அதிகாரியின் கடிதம் வலிகாம பிரதேச சபைக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றது. நைனாதீவு விகாராதிபதி தையிட்டி விகாரைக்கு விஜயம், பாதிக்கப்பட்ட மக்களோடு கலந்துரையாடி இருக்கின்றார். 21ஆம் தேதி தையிட்டியில் அமைதி வழியில் போராட்டம் நடத்தியவர்களுக்கு வலிகாமம் நீதிமன்றம் கடிதம் அனுப்பியிருக்கின்றது, நீதிமன்றத்தில் ஆஜராகும்படி. நடக்கப் போவது என்ன? இதற்கு அரசினுடைய முடிவு என்னவாக இருக்க போகிறது? மாற்றுக்காணியை அரசு வழங்கப் போகிறதா? இதை பாதிக்கப்பட்ட மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா? இவ்வாறு தையிட்டி விகாரையை வைத்தே பல தகவல்கள் வெளியாகிக் கொண்டிருக்கின்றது, பல அரசியல் நகர்வுகளும் வெளியாகிக் கொண்டிருக்கின்றது. தையிட்டி விகாரை கட்டடம் இப்பொழுது இருக்கும் அரசினுடைய தவறா? இதுவும் ஒரு கேள்வியாக இருக்கின்றது. தமிழ் மக்கள் பௌத்த மதத்திற்கு எதிரானவர்களா அல்லது யாழ்ப்பாண தமிழர்கள் பௌத்த மதத்திற்கு எதிரானவர்களா? அப்படி என்று சொல்லி சொன்னால் இங்கே ஏற்கனவே இருக்கும் விகாரைகளை எல்லாம் அகற்றச் சொல்லி அல்லவா போராடி இருப்பார்கள். இது ஒரு தனியாருடைய காணியில் அனுமதியின்றி அமைக்கப்பட்டிருக்கும் கட்டடம் என்ற ஆதாரம் பாதிக்கப்பட்ட மக்களிடம் இருக்கின்றது. இவ்வாறு ஒரு ஆதாரம் இருக்க தையிட்டியில் அமைக்கப்பட்ட இந்த விகாரை கட்டடம் சட்டவிரோதமானது என்று சொல்லி நீங்கள் ஒரு பதாகையை வையுங்கள், நடவடிக்கை எடுக்க முடியும் என்று பலாலி போலீஸ் அதிகாரியே வலிகாமம் பிரதேச சபைக்கு கடிதம் அனுப்பியிருக்கின்றார். இது தையிட்டி விகாரை தொடர்பாக போராடி கொண்டிருக்கும் மக்களுக்கு ஒரு சாதகமான ஒரு காற்று வீசுவதாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே போலவே நைனாதீவு விகாராதிபதியும் தையிட்டி விகாரைக்கு விஜயம் செய்து மக்களிடம் கலந்துரையாடி இருக்கின்றார். இவ்வாறு எங்களுடைய ஒரு சொந்த காணியில் ஒரு கட்டடம் அமைக்கப்பட்டிருந்தாலும் நாங்களும் உங்களைப் போலவே நின்றிருப்போம் என்று அவர் சொன்ன ஒரு விடயம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக ஒரு தேரரே நிற்பது போலவே அவருடைய கருத்து அமைந்திருக்கின்றது. இதற்கு அரசினுடைய தீர்வு என்ன? அரசு ஏன் தாமதிக்கின்றது? இந்த தையிட்டி விகாரை பிரச்சனையில் 21ஆம் தேதி நடந்த ஒரு சர்ச்சையில் போலீசார் ஒரு சைவ மதகுருவை இழுத்து ஏற்றிய சம்பவம், அவமதித்த சம்பவம் என்பது தமிழ் மக்கள் மத்தியில் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தி இருந்தது. போராடி கொண்டிருப்பவர்கள் யார், எந்த கட்சியினர், அவர்கள் அரசியல் தலைவர்களா என்பது எல்லாம் இல்லாமல் ஒரு மதகுருவை இவ்வாறு இழுத்து ஏற்றியது போல ஒரு தேரரை நீங்கள் ஏற்றுவீர்களா என்று தமிழ் மக்களுடைய கேள்வி இருந்தது. இவ்வாறான சம்பவங்கள் இங்கே தையிட்டியில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது ஏற்கனவே பொருளாதாரத்தில் வீழ்ச்சியடைந்த நாடு, அதற்கு பின்னர் வெள்ளத்தினால் பாரிய அழிவு, அதன் பின்னர் இந்த நாட்டை மீட்டெடுக்க அரசு போராடி கொண்டிருக்கும் நேரம், இங்கே இரண்டு மதங்களுக்கிடையிலான ஒரு பிரச்சனை என்று பார்ப்பதா, அல்லது இந்த ஒரு பிரச்சனை இரண்டு இனங்களுக்கு இடையிலான ஒரு பிரச்சனையாக உருமாறிவிடுமா, அல்லது இந்த ஒரு பிரச்சனைக்கு அரசு சரியான ஒரு தீர்வினை கொடுக்காமல் விட்டால் இப்பொழுது இருக்கும் அரசினுடைய ஆட்சியே கவிழ்ந்து விடுமா? ஏனென்று சொல்லி சொன்னால் தமிழ் மக்களுடைய வாக்குகளால் தான் இப்பொழுது இருக்கும் அரசு வென்றிருக்கின்றது என்ற ஒரு உண்மை இருக்கின்றது. அதனால் இங்கே தமிழ் மக்கள் பாதிக்கப்படும் பொழுது இவ்வாறான ஒரு சூழ்நிலை நிலவுமா, அல்லது இவ்வாறான ஒரு சூழ்நிலை நிலவ வேண்டும் என்பதற்காக அரசின் எதிர்த்தரப்பினர்கள் இந்த விடயத்தை பூதாகரமாக தூண்டிக் கொண்டிருக்கின்றார்களா? ஆனால் இங்கே சட்டம் இருக்கின்றது. ஏற்கனவே ஜனாதிபதி பாராளுமன்றத்தில் சொல்லியிருக்கின்றார், தையிட்டி விகாரை பிரச்சினை தொடர்பாக சட்ட நடைமுறைப்படி தீர்வு வழங்கப்படும் என்று சொல்லியிருக்கின்றார். இலங்கையில் மட்டுமல்ல, உலகளாவிய ரீதியில் தனியாருடைய காணியை அரசுடைமை ஆக்குவதற்கு அரசிற்கு சிறப்பு சலுகை இருக்கின்றது. அது ஒரு அரச தேவைக்காக, ஏதாவது ஒரு அபிவிருத்திக்காக அந்த தனியாருடைய காணி, அந்த இடம் தேவை என்று சொல்லி சொன்னால் அரசு அந்த இடத்தினை அரசுடைமையாக்கலாம் என்பது இங்கே ஒரு சிறப்பு விதிமுறையாக இருக்கின்றது. உலகம் முழுவதும் இருக்கும் ஒரு பொதுவான விதிமுறை என்றுதான் சொல்ல வேண்டும். இவ்வாறு ஒரு சம்பவம் நிகழ்ந்தால் தனியாருடைய காணியை அரசு தன்னுடைய உடைமை ஆக்கும் பொழுது அந்த தனியார், அந்த உரிமையாளருக்கு அரசு என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு விடயம் இருக்கின்றது. அப்படி என்று சொல்லி சொன்னால் அரசு இன்னும் ஒரு காணி கொடுக்க வேண்டும். ஒரு சில நாடுகளில் இவ்வாறு வீதி அமைப்பதற்காகவோ ஏதாவது ஒரு அபிவிருத்திக்காக அரசு தனியாருடைய காணிகளை எடுத்தால் அந்த காணிக்குரிய பெறுமதி அதை அவர்கள் மறுபடி இன்னும் ஒரு இடத்தில் சென்று இன்னும் ஒரு கட்டிடத்தை கட்டி அவர்கள் வாழ்வதற்கான செலவு, அதோடு அவர்களுடைய மன உளைச்சலுக்கான அவர்களுடைய நேரத்திற்கான செலவு என்று சொல்லி அந்த காணியின் 3 மடங்கு நிதியினை வழங்குவார்கள். அல்லது அதற்கு காணியையும் வழங்கி மேலதிகமாக 1.5 மடங்கு நட்டஈட்டு தொகையையும் வழங்குவதாக ஒரு நடைமுறை இருப்பதாக சட்டங்கள் சொல்லுகின்றது. இலங்கையில் இப்பொழுது இருக்கும் சூழ்நிலையில் அரசு காணியை வழங்குகிறது என்று வைத்தால் இந்த காணியின் பெறுமதிக்கு ஏற்ற இடத்தில் அவர்களுக்கு அரச காணியை வழங்குவார்களா, இன்னும் மேலதிகமான நட்டஈட்டை வழங்குவார்களா என்பதெல்லாம் கேள்வியாக இருக்கின்றது. இதைவிட இன்னும் ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். வியட்நாம் போன்ற நாடுகளில் அரசு எந்த நேரம் நட்டஈடும் கொடுக்காமல் காணிகளை உரிமை கொண்டாடலாம் என்ற மாதிரியான ஒரு நடைமுறை கூட இருக்கின்றது. அவ்வாறான நாடுகளும் இருக்கத்தான் செய்கின்றது. ஆனால் இலங்கை ஒரு ஜனநாயக நாடு. அதனால் நாட்டில் இருக்கும் சட்டத்தின்படி இதற்கான ஒரு தீர்வினை எடுக்க முடியும். என சொல்லி சொன்னால் கட்டடம் கட்டப்பட்டு விட்டது, அதை இடித்தாலும் ஒரு நட்டம் ஏற்படும். அதே போல அது ஒரு மதத்தலமாக இருக்கின்றது, அது ஒரு சென்சிட்டிவான விடயம் என்று சொல்லுவார்கள், உணர்வுபூர்வமான ஒரு விடயமாக இருக்கின்றது. அந்த ஒரு விடயத்தை நடைமுறைப்படுத்தின, அதாவது அந்த கட்டடத்தை இடிக்க வேண்டும் என்ற ஒரு நடைமுறையை நடைமுறைப்படுத்த அரசு எத்தனித்தால் இப்பொழுது இருக்கும் அரசினுடைய ஆட்சியை கவிழும் அளவிற்கு பெரும்பான்மை என்பது அங்கே சகோதர மொழியைச் சேர்ந்தவர்களாக இருக்கின்றார்கள். அவர்கள் பெரும்பாலும் பின்பற்றும் ஒரு மதமாக பௌத்தம் இருக்கின்றது. அவர்களுடைய மத சின்னமாக இங்கே விகாரை அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதனால் தான் இதை பூதாகரமாக மாற்றிக்கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசு இன்னும் ஒரு காணியை வழங்கிவிட்டால் அதோடு அரசினுடைய பிரச்சனை தீர்ந்து விடுமா? அப்பொழுதுதான் இன்னும் ஒரு புது பிரச்சனை ஆரம்பமாகும். எங்கேயாவது தனியார் அரச காணியில் சென்று கட்டடங்களை கட்டிவிட்டு வீடுகளை கட்டிவிட்டு அரசு அந்த காணியை எடுப்பதற்கு சென்றால் அவர்கள் சொல்லுவார்கள், என்னுடைய ஒரு காணி அங்கே ஒரு காட்டுப்பகுதிக்குள் இருக்கின்றது, அதை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், நான் இந்த காணியில் இருக்கிறேன் என்று அரசிடம் தனியார் சொன்னால் என்ன செய்வது? அதனால் தான் இவ்வாறு ஒரு சட்டவிரோதமான செயற்பாட்டை அரசு சார்ந்தவர்களோ மதம் சார்ந்தவர்களோ தனியாரோ செய்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான நிலமும் வழங்கி அதற்கு மேலதிகமாக நட்டஈடையும் வழங்க வேண்டும். அவ்வாறான ஒரு நடைமுறையை நடைமுறைப்படுத்தினால் தனியார் அரச காணிகளை பறிமுதல் செய்யாத ஒரு நிலைமையை சூழ்நிலையை ஏற்படுத்தலாம். சட்டம் என்ன சொல்ல போகிறது என்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆனால் பொருளாதாரத்தில் பெரும் சிக்கலில் இருக்கும் எங்களுடைய நாடு, அபிவிருத்திக்காக போராடி கொண்டிருக்கும் எங்களுடைய நாடு இப்பொழுது இவ்வாறான ஒரு பிரச்சனைக்குள் நேரத்தை செலவழிப்பது என்பதும் இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு கொடுக்கும் ஒரு இடையூறாகவே பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. அதனால் தான் அரசு நிதானமாக இந்த பிரச்சனையை கையாண்டு கொண்டிருக்கின்றார்கள், சாதுரியமாக இந்த பிரச்சனையை கையாள்கிறார்கள் என்று கூட பார்க்க முடிகின்றது. நயினாதீவு விகாராதிபதி இன்று பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்தது கூட அரசினுடைய நகர்வாக இருக்கலாம் என்றும் பலர் பேசுகின்றார்கள். இவ்வாறான சூழ்நிலையில் இலங்கையில் தனியாருடைய காணியை அரசுடைமையாக்கினால் அதற்கு அரசு என்ன மாதிரியான தீர்வுகளை கொடுக்க வேண்டும் என்று இலங்கை சட்டத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை ஜெமினி ஏஐயின் உதவியுடன் உங்களுக்கு நாங்கள் தருகின்றோம்.
இலங்கையில் தனியார் காணியை அரசுடைமையாக்குவது பொதுவாக காணி கையகப்படுத்தல் சட்டத்தின் கீழ் 105ஆம் இலக்கத்தின் கீழ் நடைபெறும். இதன்படி அரசுக்கு தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த அல்லது பொது தேவைக்காக காணிகளை கையகப்படுத்தும் உரிமை. முக்கிய சட்ட நடைமுறைகள். முன் அரசு உரிய அறிவிப்புகளை வெளியிட வேண்டும். காணி உரிமையாளர்களுக்கு ஆட்சேபனைகளை தெரிவிப்பதற்கான வாய்ப்பு வழங்கப்படும். இது முழுக்க முழுக்க கட்டாயமான அம்சம். சந்தை விலையின் அடிப்படையில் உரிய இழப்பீடு வழங்கப்பட வேண்டும். நடைமுறையில் இது சம்பந்தப்பட்ட பகுதியின் தன்மை மற்றும் தேவைக்கேற்ப பரிகாரம் காணப்படும். அரசு விரும்பாத இடங்களில் காணிகளை வழங்கும் போது பாதிக்கப்பட்டவர்கள் அதை எதிர்த்து போராட சட்டத்தில் வழிகள் உள்ளன. காணி கையகப்படுத்தல் சட்டத்தின்படி இழப்பீடு நியாயமானதாகவும் மாற்று காணி திருப்திகரமாகவோ இருக்க வேண்டும். விரும்பாத பட்சத்தில் பாதிக்கப்பட்டவர் நீதிமன்றத்தை நாடியோ அல்லது உரிய அதிகாரிகளிடம் முறையிட்டோ தங்களது எதிர்ப்பை பதிவு செய்யலாம். இது போன்ற சந்தர்ப்பங்களில் சட்ட ஆலோசனை பெறுவது மிகவும் முக்கியம். இலங்கையில் இதுபோன்ற சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. குறிப்பாக அபிவிருத்தி திட்டங்கள், பாதுகாப்பு தேவைகள் போன்றவற்றுக்காக தனியார் காணிகள் கையகப்படுத்தப்பட்டுள்ளன. இதற்கு பதிலாக மாற்றுக்காணி வழங்குதல் அல்லது பண இழப்பீடு கொடுத்தல் போன்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. எனினும் சில சந்தர்ப்பங்களில் இது சர்ச்சைக்குரியதாகவும் மாறியுள்ளது.
இவ்வாறு ஜெமினி ஏஐயின் பதில் இருக்கின்றது. இது தொடர்பான சட்டங்கள் தெரிந்தவர்கள் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை எழுதுங்கள். எங்கே இந்த பிரச்சனை செல்ல போகிறது என்ற உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு செய்யுங்கள். இன்னும் ஒரு விடயத்தையும் சொல்ல வேண்டும். வலிகாமம் பிரதேச சபையில் சகோதர மொழியிலும் தையிட்டு விகாரை பிரச்சனைகள் தொடர்பாக நாங்கள் விளம்பரம் செய்ய வேண்டும் என்ற ஒரு கருத்தினை முன்வைத்திருக்கின்றார்கள். ஏன்னு சொல்லி சொன்னால், தையிட்டு விகாரை பிரச்சனை தொடர்பாக பெரும்பான்மையினத்தைச் சேர்ந்த மக்களுக்கு தவறான ஒரு தகவல்களை ஊடகங்கள் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றன. அதனால் உண்மையான பிரச்சனைகளை அறியப்படுத்துவதற்கு அவர்களுடைய மொழியிலேயே அறியப்படுத்த வேண்டும் என்ற ஒரு முயற்சியில் ஈடுபடுவதற்கான ஒரு பேச்சுவார்த்தையையும் நடாத்தி இருக்கின்றார்கள். இதுவும் ஒரு ஆரோக்கியமான விடயமாகத்தான் இருக்கும். ஏனென்று சொல்லி சொன்னால் யாழ்ப்பாணத்தில் இருக்கும் தமிழர்கள் பௌத்தத்திற்கு எதிரானவர்கள் அல்ல. அவ்வாறு எதிரானவர்கள் என்று சொல்லி சொன்னால் இங்கே பல விகாரைகள் இருக்காது. அதற்கெல்லாம் மக்கள் எதிர்ப்பு தெரிவித்திருப்பார்கள். தையிட்டி விகாரை கட்டடம் தனியாருடைய காணியில் அனுமதியின்றி அமைக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் இங்கே மக்களுடைய பிரச்சனையாக இருக்கின்றது. உரிமையை யாரும் விட்டு கொடுக்க முடியாதல்லவா? மற்றும் ஒரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.